செம்பாக்கத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் ஒன்பதாவது ஆண்டு நினைவு அமைதி பேரணி. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதாவின் ஒன்பதாவது ஆண்டு நினைவு நாளையொட்டி செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் சிட்லப்பாக்கம் செம்பாக்கம் பகுதி கழகம் சார்பில் செம்பாக்கத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி நடைபெற்ற அமைதி ஊர்வலத்தை மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லப்பாக்கம் சார் ராஜேந்திரன் தொடங்கி வைத்தார். சிட்லப்பாக்கம் செம்பாக்கம் பகுதி கழக செயலாளர் முன்னாள் பேரூராட்சி தலைவர் இரா மோகன் தலைமை வகித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வட்டக்கழக செயலாளர் அப்பு we Nagaraj செய்திருந்தார். முன்னதாக செம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் தொடங்கிய இந்த அமைதி ஊர்வலமானது காமராஜர் பேருந்து நிலையம் மற்றும் காமராஜர் பிரதான சாலைகளில் நடைபெற்றது. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற இந்த அமைதி ஊர்வலத்தில் முன்னாள் அமைச்சர் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் டி கே எம் சின்னையா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப தன்சிங் மற்றும் கழக நிர்வாகிகள், பகுதி ஒன்றிய மாவட்ட அணி நிர்வாகிகள் K S Malarmannan, T Moses Joshua, P K Parasuraman, L R Chezhiyan, A Gopinathan, M Devendran, மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் Selaiyur G Shankar, Anakai P Velayutham, Maduraipakkam M P Manoharan, முன்னாள் நகர கழக செயலாளர் S A Vijayaraghavan, G M Santhakumar மற்றும் K Veerasamy, S Rajathi, V Gopalakrishnan, R Sudhakar, T Sathya, M Lokesh, C V Sampathkumar, P Vedagiri, P Venantius, ப பாலாஜி, கிளாசிக் சந்தர், டி மோகன், குமரேசன், ஆர் ரவிசங்கர், முன்னாள் வட்ட செயலாளர் M Neervannan, T Prakasam, M Dinesh உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காமராஜபுரத்தில் அமைக்கப்பட்ட எம்ஜிஆர் ஜெயலலிதா திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்த நிலையில் வட்டக்கழக செயலாளர் அப்பு we Nagaraj ஏற்பாட்டில் ஆயிரம் பேருக்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் உணவுகளை வழங்கினார். மேலும் கட்சியினருடன் அவரும் உணவு உண்டார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.